பெண் அவ சொன்னா தசரதரிடத்துல, மகாராணி அந்த இருட்டு அறையில இருக்கா. உடனே வெலவெலத்து போனார் உள்ள வந்து. ஏன்னா அவ இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கா, ரொம்ப கோபமா இருக்கா, அதுக்கு மேல அவளுக்கே தெரியல விஷயம் என்னன்னு தெரியல, ரொம்ப கோபமா இருக்கா என்று அந்த பணிப்பெண் சொன்னா. அதனால தசரதர் என்ன கோபமோ, ஏன்னா அவ்வளோ ஒரு பாசம் வச்சிருக்கார் கைகையிட்ட, என்ன கோபமோன்னு அதிர்ந்து போனவராக அங்கேருந்து அந்த அறைக்குள்ள வரார். வந்தான்னா அவ புசு புசுன்னு சீறிண்டு கோபமா இருக்க, அங்கிருந்து வந்து ஏம்மா என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ கோவப்படுற, ஏன் இவ்வளோ தாபம், இவ்வளோ வருத்தம், உனக்கு என்ன ஆச்சு, உனக்கு ஏதாவது சரீரத்தில் உபாதையா? சரீரத்தில் உபாதைன்னா சொல்லு, சந்திமே குசலாகா வைத்தியாகா, சமர்த்தர்களான வைத்தியர்கள்லாம் இருக்கா, அவளை வச்சு குணப்படுத்திக்கலாம். புண்ணியங்கள் மேல ஆணைன்னு பிரதிஜை பண்ண உடனே தான் கைகேயி கொஞ்சம் மெல்ல எழுந்துட்டாளாம். தசரதரை பார்த்து சொன்னா, எது வேணும்னாலும் செய்யறதுக்கு தயார்னு சொல்றேளே, பிரதிஜை பண்ணுங்கோ அப்படின்னா. இப்பதான் பிரதிஜை பண்ணார், புண்ணியங்கள் மேல ஆணைன்னு பிரதிஜை பண்ணாரேன்னா அது போறலேன்னு அர்த்தம். அவர் பண்ண புண்ணியங்களை பெருசா மதிக்கிறார் அவர், அதை விட பெருசா எதையோ மதிக்கிறார், அந்த அது மேல பிரதிஜை வேணும் அப்படின்னு தானே அர்த்தம் அதுக்கு. அதை புரிஞ்சுண்டு மேல கைகை சொன்ன தசரதர் சொன்னார், எம் முகூர்த்தம் அபஷ்யம் ஸ்தூகு ந ஜீவேயம் அகம் துருவம் தேன ராமேண கைகேயி சபேதே வச்சனக்ரியாம். ஒரு முகூர்த்த காலமும் எந்த ராமனை விட்டு பிரிஞ்சு இங்க உயிர் இருக்காதோ அந்த ராமன் மேல பிரதிஜை பண்ணி சொல்றேன் கைகேயி, நீ எது வேணும்னாலும் கேட்டுக்கோன்னார். அப்படி சொன்ன உடனேயே கைகேயி முகத்துல ஒரு மலர்ச்சி தெரிஞ்சது. அதை பார்த்த உடனே அவருக்கு இன்னும் உற்சாகம் வந்தது. அப்புறம் மேலும் சொன்னார், ஆத்மனாவா ஆத்மஜைர்வாபி விருணேயம் மனுஜர்ஷபம் தேன ராமேண கைகேயி சபேதே வச்சனக்கிரியாம். எல்லாரையும் காட்டிலும் எனக்கு வசத்தி ராமன். ஆத்மனாவா ஆத்மஜைர்வாபி, என் பிள்ளைகளை விட மற்ற பந்துக்களை விட, ஆத்மனாவா என்னையே விட, நான் எந்த ராமனை வரிப்பேனோ, எந்த ராமரை சூஸ் பண்ணுவேனோ அப்பேற்பட்ட ராமன் மேல பிரதிஜை பண்ணுகிறேன். உடனே தசரத சக்கரவர்த்தி இப்படி சொன்னதை கேட்டுட்டு கைகேயி எழுந்துண்டா. அவ சொன்னா, சத்யசந்தோ மகாதேஜாஹ தர்மஜ்ஞா சுசமாஹிதா வரம் மம ததாதி ஏஷஹ தன்மே ஸ்ருண்வந்து தேவதாஹ. பிரதிஜை பண்ணவர் என்கிறவர் சாமானியன் கிடையாது. யார் மேல பண்ணப்பட்டிருக்கோ அவரும் சாமானியம் கிடையாது. கிரக தேவதைகள், ராத்திரி தேவதைகள், இவர்கள் எல்லாரும் சிரவணம் பண்ணட்டம். தசரத சக்கரவர்த்திக்கு தூக்கி வாரி போட்டுது. நடாத ஒரு மனைவிக்கு கணவன் அப்படிங்கிறதுக்கு கணவன் மனைவிக்கு நடுவுல என்னத்துக்கு சாட்சி? சாட்சியெல்லாம் கூப்பிட்டு இவள் ஏதோ பெருசா பேசுறா என்னும் பொழுதே, கோர்ட்டில் கேஸ் போடுற மாதிரி இப்படி பேசுறாங்கும் பொழுதே கேட்க போற வரமும் ஏதோ பயங்கரமான வரத்தை கேட்க போறா. இது வரைக்கும் அவர் என்ன நினைச்சிட்டு இருந்தாருன்னா, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பூஷணம் இருக்கும், அது வேணும்னு கேட்பா, அது மாதிரி ஏதாவது இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தாருன்னா அது கடைசியா என்னவோ பயங்கரமான வரம்னு மட்டும் இப்ப புரியறதான். பட்டாபிஷேகம். ரெண்டாவது வரம் ராமோ பவது தாபசஹா. 14 வருடங்கள் ஜட்டாபாரத்தோட மரவுரியோட கூட ராமச்சந்திர பிரபு காட்டுக்கு போகணும் என்று இந்த வரத்தை வாங்கிண்டா. இதை கேட்ட உடனே தசரதர் மூர்ச்சையாய் விழுந்துட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு எழுந்துட்டார். அவருக்கு விசாரம் வந்தது, இது என்ன சொப்னமா, நிஜமாவே நடக்கிறதா, சித்தப்பிரமையா, நம்ம கைகேயி இப்படி கேட்பாளா, இப்படியும் ஒரு கைகேயி உண்டா? உடனே எங்கேருந்தோ ஒரு வேகம் வந்தது, கைகேயை ஏச ஆரம்பிச்சார். நிருசம்சே துஷ்டச்சாரித்ரே கே குலஸ்யாஸ்ய விநாசினி கிம் கிருதம் தவ ராமேண பாபே பாபம் மயா பிவா. கொடுமைக்காரி, இந்த குலத்தையே கெடுக்கிறதுக்காக வந்திருக்கையே நீ, அந்த ராமன் உனக்கு என்ன தப்பு பண்ணா இப்படி ஒரு காரியத்தை பண்ணையே நீ, எப்பேற்பட்டவன் ராமன், உனக்கு எப்போதும் நல்லதையே நினைக்கக்கூடியவன் ராமன், உனக்கு சுசுரூஷையே பண்ணக்கூடியவன் ராமன், அவனை போல ஒரு பண்பாளன் உலகத்துல உண்டா? சத்யேன லோகான் ஜெயதி தீனான் தானேன ராகவஹ குரூன் சுஸ்ரூஷயா வீரஹ தனுஷாயுதி சாத்திரவான். சத்தியத்தினாலே உலகத்தையே ஜெயிக்கக்கூடியவன், ஏழை எளியோர்களுடைய உள்ளத்தை தானத்தினால ஜெயிக்கக்கூடியவன், பெரியோர்களை பணிவிடையினால ஜெயிக்கக்கூடியவன், குருன்னு சுஸ்ரூஷயா வீரஹ சத்ருக்களை வில்லால ஜெயிக்கக்கூடியவன், பரிவாதா அபவாதோ வா ராகவேனோபபத்தியதே. இருந்தது இந்த மனசு. உன்னிடத்துல அஞ்சலி பண்ணியாவது கேட்டுக்கிறேன். அஞ்சலிம் குர்மி கைகேயி பாதௌ சாபி ஸ்பிருசாமி தே சரணம் பவ ராமஸ்யேகே மா அதர்மஹா மாமிக ஸ்பிருசேத். உன் சரணத்தை தொட்டாவது கேட்டுக்கிறேன், உன்னை அஞ்சலி பண்ணியாவது கேட்டுக்கிறேன், இந்த வாக்கை கேட்ட வரத்தை மாத்து அப்படின்னு தசரத சக்கரவர்த்தி கதர்றார் கைகேயியை பார்த்து. இருந்தாலும் கைகேயி மனசு மாறவே இல்லையா. கைகேயி சொல்றா, நீங்க ஒரு கால் இந்த வரத்தை கொடுக்கல அப்படின்னா உங்களை தார்மீகன்னு உலகத்துல எப்படி சொல்லுவா?
தீயே ஸ்வமாம்சம் பட்சிணே ததௌ அலர்கஹ சக்ஷுஷீ தத்வா ஜகாம கதிமுத்தமாயா. சத்தியப்பிராணர்களான ராஜாக்களுடைய வம்சத்துல வந்தவர் நீர். அப்படி இருக்கும் பொழுது புள்ளைய காட்டுக்கு அனுப்புறதுக்கு இவ்வளவு பரிதவிக்கிறீங்களே நீங்க, அப்படி என்ன அந்த பிள்ளையின் இடத்துல பாசம்? ஒரு கால் நாளைக்கு நீங்க பட்டாபிஷேகம் பண்ண போறது இல்லை, நாளைக்கு ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணியே தீருவேன்னு நீங்க சொன்னேன்னா அந்த பட்டாபிஷேகத்தை எப்படியாவது நிறுத்துவேன். அகம் ஹி விஷமத்யைவ பீத்வா பகு தவக்ரதா, விஷத்தை குடிச்சு செத்து போயிடுவேன். கைகேயி செத்து போயிட்டா அதனால பட்டாபிஷேகம் கேன்சல் ஆயிடுத்து அப்படின்னு ஆக்கிடுவேன். என்ன வேணா பண்ணுவேன் பட்டாபிஷேகத்தை நிறுத்துறதுக்காக அப்படின்னு கைகேயி தசரத சக்கரவர்த்தியின் இடத்துல பேச தசரதர் ஆடி போனார். கூட்டின இடத்துல திடீர்னு ராமருக்கு மரவுரி கொடுத்து அனுப்பினேன் என்ன, இங்க உள்ள மந்திரிகள்லாம் என்னை பத்தி என்ன பேசுவா, ஜனங்கள்லாம் என்ன பேசுவா, இது ஒரு பெரிய தப்பாக ஆகாதா, எத்தனை பேருக்கு பொறுப்பாளினா கைகை, நான் நீ ஒத்திக்கு தான் பதில் சொல்றவனா, பதில் சொல்ல வேண்டியவனா, மந்திரிகளுக்கு என்ன பதில் சொல்லுவேன், என்னுடைய புரோஹிதரா இருக்கக்கூடிய வசிஷ்டருக்கு என்ன பதில் சொல்லுவேன், வாமதேவாதிகளுக்கு என்ன பதில் சொல்லுவேன், ஜனங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன், ராமரை பெத்தவளை நான் எப்படி பார்ப்பேன், என் முகத்தை தூக்கி எப்படி பார்ப்பேன், அவளுக்கு துரோகம் பண்ணதா ஆகாதா அது? யதா யதா ஹி கௌசல்யா தாசீவச்ச சகீவச்ச பாரியாவத் பகினீவச்ச மாத்ருவச்ச உபதிஷ்டதி.